Kovai மாவட்டம் வால்பாறை பக்கத்துல சுமார் 1000க்கும் மேற்பட்ட தேயிலை தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. கோவை மாவட்டம் வால்பாறை பக்கத்துல கருமலை எஸ்டேட் நிர்வாகம் இருக்கு. இங்க கருமலை, அக்காமலை, ஊசிமலை, வெள்ளமலை, நடுமலை, கஞ்சாமலை ஆகிய எஸ்டேட் பகுதிகள் இருக்கு. இங்க சுமார் 5000க்கும் மேற்பட்ட தேயிலை தொழிலாளர்கள் வேலை செய்து வராங்க. இந்த நிலையில தான் இன்று கருமலை எஸ்டேட்ல வேலை பார்க்கக்கூடிய தேயிலை தொழிலாளர்கள் எஸ்டேட் நிர்வாகம் கடந்த 10-11 ஆண்டுகளா தங்களுக்கு வழங்க வேண்டிய எந்த சலுகைகளையும் வழங்கல அப்படின்னு குற்றம் சாட்டி போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. மேலும் கருமலை எஸ்டேட் நிர்வாகம் தங்களுக்கு வழங்க வேண்டிய மாதாந்திர ஊதியத்தை 10லிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நிலுவையில வைத்து பின்புதான் தருவதாகவும், இதனால தங்களுடைய வாழ்வாதாரம் கடுமையா பாதிக்கப்படுறதா தெரிவிச்சிருக்காங்க. அந்த பகுதியில அடிப்படை மருத்துவ வசதி இல்ல அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய அவங்க, மேலும் தேயிலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு நிர்வாகம் தேவையான உபகரணங்களை வழங்கணும் அப்படின்னு வலியுறுத்தி 1000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு வேலையை புறக்கணிப்பு செய்து முற்றுகை போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க.
எஸ்டேட்டுக்கு வந்து 48 வருஷம் ஆச்சுங்க. எந்த பிரச்சனையுமே இந்த வருஷம் மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த 10 வருஷ காலமாக இந்த ஈடு எப்போ வந்தாரோ அப்போ இருந்து இந்த கருமலை குரூப்பில் இதே பிரச்சனை தான். கருமலை நல்லா இருந்துச்சு. இப்போ ஆஸ்பத்திரி கிடையாது எங்களுக்கு. டாக்டர் தொட்டு கூட பார்க்க மாட்டார் எங்களை. நாங்கள் போனாலும் நாங்கள் ப்ரைவேட்டில் போனால் எங்களுக்கு காசு எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ ரிப்பேர் வேலை கிடையாது, ஆள் பதிவு கிடையாது, எந்த சலுகையும் சுண்ணாம்பு பேரோ பாடி ரிப்பேரோ எங்களுக்கு சம்பளமோ டெம்பரவரி ஆளுக்கு சம்பளம் கிடையாது, பெர்மனண்ட் ஆளுக்கு சம்பளம் கிடையாது. போடுறேன் போடுறேன்னு ஏமாத்துறாங்க. நாங்களும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அந்த 5-7 வருஷ காலமாக பொறுத்து பார்த்துட்டு இப்போ தான் நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து முதலாளி அம்மாட்ட சொல்லி எங்கள் கோரிக்கைகளை சொல்லலான்னு நாங்கள் ஏற்பாடு பண்ணி எல்லோரும் வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும். அது வரைக்கும் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். எங்களுக்கு எல்லோரும் சேர்ந்து நல்ல முடிவு வாங்கி கொடுக்கும்படி.
ஆஸ்பத்திரியில சோறே இல்லை, வார பேசுறதுக்கு.
ஆஸ்பத்திரிலையும் சாப்பாடு கிடையாது, கிரச்சு கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ஆமா,
எஸ்டேட்டில் லைனுகள்லாம் வந்து பாருங்க, கூட்டுற கூட ஆள் கிடையாது.
அம்மா, உங்களுக்கு 10ஆம் தேதி சம்பளம் போடுறாங்க.
இல்ல
10ஆம் தேதியெல்லாம் கிடையாது
எத்தனாம் தேதி உங்க கணக்குல ஏறுது?
எங்களுக்கு. இவங்களுக்கு
13ஆம் தேதி 13, 15.
13 இல்லை, 15ஆம் தேதிக்கு மேலே, 15ஆம் தேதிக்கு மேலே டெம்பரவரி தொழிலாளிக்கு இன்னும் போடவே இல்லை எங்களுக்கு.
நாங்கள் இந்த கருமலை குரூப் ஆஃபீஸில் வந்து இன்றைக்கி ஏன் இந்த காரியத்துக்காக நான் வந்திருக்கோம்னு சொன்னோம்னா, கடந்த 11 ஆண்டு காலமாக இப்போ பொறுப்பாளரை ஏற்றிருக்க இந்த சிஓ வந்து அவர்கள் வந்து நிர்வாகத்தை வந்து திறமையான முறையில் அவருக்கு நடத்த தகுதி கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு வழங்க வேண்டிய தேயிலை தோட்ட தொழிலாளருக்கு வழங்க வேண்டிய சலுகை அவர் எதுவுமே எங்களுக்கு வழங்கவில்லை. குறிப்பாக சொல்லிக்கிட்டோம்னா, சம்பளங்களை வந்து 15ஆம் தேதி 20ஆம் தேதி வரைக்கும் அவர் நிலுவையில் வைத்துள்ளார். வருட வருடம் கொடுக்கக்கூடிய லீவு சம்பளத்தை வந்து இன்னும் அவர் வந்து தரவுக்கு அவர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். தேயிலை தோட்டத்தில் செய்யக்கூடிய பணிகள், அதாவது எங்களுக்கு வந்து வருட வருடம் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து இரு சால்களுக்கு ஒரு வெட்டுச்சால்கள் வெட்டி எங்களுக்கு வேலையை வந்து தொழிலாளி வந்து கொஞ்சம் சுகமான வேலை செஞ்சு வேலையினுடைய பளுவை வந்து நாங்கள் சரியாக செய்யறதுக்கு கொடுக்கக்கூடிய எந்த பணியும் அவர் வந்து தேயிலை தோட்டங்கள் எந்த பணியும் அவர் செய்ய கிடையாது. ரெண்டாவது வந்து எங்களுக்கு வருட வருடம் கொடுக்கக்கூடிய கம்பளி, அதாவது வேலை செய்ய போகிற இடத்துக்குள்ள வந்து நான் எங்களுடைய மறைப்புக்கு கொடுக்கக்கூடிய தாட்டு கம்பளி எதுவும் அவர் வழங்கப்பட கிடையாது. எங்கள் குடியிருப்பு பகுதியில் வந்து வந்து வருட வருடம் வந்து பராமரிப்பு, அதாவது வெள்ளை அடிக்கக்கூடிய வந்து நிர்வாகம் வந்து ஒரு பேர் கொடுத்து அதை செய்ய சொல்லுவாங்க. அந்த பேர்களை வந்து இவர் வந்ததுக்கப்புறம் கொடுக்க கிடையாது. அதுக்கப்புறம் நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நாங்கள் வேலை செய்ய, அதாவது அடிப்படை கிலோவுக்கு மேலே எடுக்கிற கிலோவுக்கு வந்து பறிக்கக்கூடியவுக்கு வந்து அதிகப்படியான ஒரு ஊதியம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதையும் இவர் வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் அவர் கொடுக்க கிடையாது. நாங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் நிர்வாக கல அதிகாரிகள்கிட்ட போய் நாங்கள் போய் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து சப் கமிட்டியில் ஒர்க்ஸ் கமிட்டியில் வச்சு நாங்கள் முறையிடும் பொழுது நீங்கள் போங்க, நாங்கள் பண்ணி தருவோம், நிர்வாக சீராகட்டும் நிர்வாக சீராண்டு கடந்த 11 ஆண்டு காலமாக எங்களுடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறி ஆக்கியிருக்கிறாங்க. நாங்கள் இந்த சம்பளத்தை வச்சு எங்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். எங்களுக்கு 10ஆம் தேதி சம்பளம் போட்டால் தான் நாங்கள் 11ஆம் தேதி எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து ஹாஸ்டல் ஃபீஸோ போக்குவரத்து செலவோ எல்லாம் நாங்கள் பார்க்க முடியும். இவர் 11ஆம் தேதி சம்பளத்தை போட்டு நாங்கள் பேங்கில் போய் பணம் எடுக்கும்போது கிட்டத்தட்ட 16ஆம் தேதிகள் ஆகி போகுது. இந்த ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய குழந்தைகளை படிக்கக்கூடிய இடத்துல எங்கள் குழந்தைகளுக்கு வந்து அவங்க கேள்விக்குறி ஆக்கிட்டு இருக்காங்க. 5 நாட்களுக்கு வந்து அவங்க அவதாரம் வைக்கிறாங்க. 5 நாளுக்கு ஒரு நாளுக்கு 100 ரூபா அவதாரம் வச்சு 5 நாட்களுக்கு இந்த ஃபீஸ் கட்டக்கூடிய 500 அவதாரம் வைக்கிறாங்க. மேலும் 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 நாங்கள் வந்து இவரோட முறையிடும் பொழுது இவங்க வந்து நான் கொடுக்கும்போது எந்த ஒரு காரியத்தினாலும் நீங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு எங்களை வந்து கொத்தடிமையிலாகும். எந்த ஒரு அதாவது மனித மேம்பாட்டுத்துறையின்படி இவர் வேலைகளை வந்து எங்களுக்கு வாங்க கிடையாதுங்க. ஏதோ ஒரு நாங்கள் காட்டுக்கு போகிறோம், நீங்கள் காட்டுக்கு போங்க, விலங்குகள் மத்தியில் எது இருந்து ஒரு நாங்கள் ஒரு பாதுகாப்பு கருதி நாங்கள் நிர்வாகத்தில் கேட்டாலும் எங்களுடைய கோரிக்கை அவர் செவி சாய்க்கவே கிடையாது. அதனால் இன்று வந்து எங்களுடைய பாலாஜி கோயில் திருவிழா இருக்கிறதுனால எங்களுடைய முதலாளி அம்மா அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து எங்களுடைய கோரிக்கை தொழிலாளியாகி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்கள்ட்ட வந்து எங்கள் கோரிக்கையை வந்து நாங்கள் சொல்ல போகிறோம். அந்த அம்மா பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு செஞ்சு எங்கள் வாழ்வாதாரத்தையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் எதிர்கால சன்னதி வாழ வைக்கிறதுக்கு அந்த அம்மா ஒரு உறுதுணையாக செஞ்சு தரும்னு சொல்லி நீங்கள் அதாவது நிருபர்களிடமும் எல்லா மக்களிடமும் எல்லா அதிகாரி முன்னாடியும் எங்களை தாழ்மையாக வைத்து இந்த கோரிக்கை நிறைவேற்றி தர மாதிரி மிகவும் தாழ்மையாக தொழிலாளர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த பகுதி பரபரப்பா காணப்பட்ட நிலையில சுமார் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க.